Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல்களில் டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் 5 இடத்தை பிடித்த சீரியல்கள் siragadika aasai, ayyanar thunai, pandianstores 2, mahanadhi மற்றும் சின்ன மருமகள். இந்த சீரியல்கள் தான் தொடர்ந்து முதல் 5 இடத்தை பிடித்து வருகிறது. ஆனால் டிஆர்பி ரேட்டிங்கில் இடம்பெற வேண்டுமென்றால் கதை ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எந்த நேரத்தில் சீரியல்கள் ஒளிபரப்பாகிறது என்பதை பொறுத்தும் அதிக புள்ளிகளை பெறும். அப்படித்தான் aahakalyanam serial ஆரம்பத்தில் 7:30 மணிக்கு ஒளிபரப்பாகி வந்தது. அதனால் முதல் 5 இடத்திற்குள் டிஆர்பி ரேட்டிங்கில் இடம் பிடித்தது. ஆனால் சமீபத்தில் mahanadhi சீரியலை 7:30 மணிக்கு மாற்றிவிட்டு ஆஹா கல்யாணம் சீரியலை 6 மணிக்கு மாற்றிவிட்டார்கள். அப்போதிலிருந்து டிஆர்பி ரேட்டிங்கில் aahakalyanam serial துவண்டு போய்விட்டது. அந்த வகையில் இந்த வாரம் வெளிவந்த டிஆர்பி ரேட்டிங்கில் aahakalyanam serial தான் 1.57 புள்ளிகளை பெற்று கடைசி இடத்தில் இருக்கிறது. அதனால் இந்த சீரியல் இன்னும் ஒரு சில வாரங்களில் முடிய போகிறது. இதுவரை காதலை சொல்லாமல் மனதிற்குள் வைத்திருந்த சூர்யா குடும்பத்தின் முன் மகா சந்தோஷப்படும்படி காதலை தெரிவித்து விட்டார். காதலை தெரிவித்த கையோடு விஜய் டிவியில் இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகிறது. இதற்கிடையில் ponni serial இந்த மாதத்தில் முடிய போகிறது. இதனை அடுத்து சக்திவேல் சீரியலும் முடிய போவதாக தகவல் வெளியாகி உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.